ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து கழித்து வீடியோ போடுறேன். ஸோ இது வந்துட்டு நியூ இயருக்கு எடுத்த வீடியோ. நியூ இயர்லாம் உங்களுக்கு எப்படி போச்சு? ஸோ நியூ இயர்க்கெலாம் ரொம்ப ஜோரங்க, எழுந்திருக்கவே முடியல. சரி, நியூ இயருக்கு எல்லார் வீட்லேயும் கோலம் போட்டு நம்ம வீட்டில் கோலம் போடலைன்னா எப்படின்னு சொல்லிட்டு அம்மா எழுப்பி விட்டாங்க. அதனால தான் குட்டியாக ஒரு கோலத்தை போட்டு ஒரு வீடியோவும் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக எடுத்தேன்.
தீனா காலைல இருந்து கும்பிட்டு வாங்க. காலையில இருந்து
பரவாயில்ல கண்ணு. அடியே நல்லா இருந்தா சரி. நீங்க
காலையில இருந்து கும்பிடுறியா? காலையில இருந்து
நல்லா இருந்தா சரி. அடியே தங்கம் இந்த சாமி இருக்கண்ணே, உனக்கு காசு வைக்கிறேன், நான் உனக்கு காசு வைக்கிறேன்.
இருக்குடா.
காசு
இது தூக்க முடியல, இது தூக்கு.
ஆ
நான் கேமரா தூக்க வா.
ஆயிரம் வருஷம் ஒரு பாரு, இந்த வருஷம் ஒரு பாரு, அடுத்த வருஷம் எல்லாம் உங்களுக்கு என்னால முடிஞ்சது. என்ன பண்றது, தாத்தா இருந்தா இன்னும் சரிவா. தாத்தாரோட உங்களுக்கு டபுள் பங்கா தான், குறை இல்லை.
என்ன மியா அது?
மற்ற
ஆயா பொங்க வச்சு கொடுத்தாங்க.
ஆயா பங்கு வருஷம் என்னால முடிஞ்சது பங்கு வருஷம்.
இங்க காட்டு.
தலையில வச்சுக்கிறேன்.
இங்க வச்சுக்கோ. நான் சாமி பத்திர வச்சுட்டு வரேன்.
நானும் போய் சாமி பக்கத்துல வச்சுட்டேன். நானும் சாமி பக்கத்துல வச்சுட்டேன்.
நியூ இயர் அன்றைக்கே வந்துட்டு அம்மா பொங்க வரிசை வச்சு கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. ஏன்னா டூ டேஸாக எனக்கு உடம்பு சரியில்லாதனால அவங்க என்ன பண்ணுறாங்க போகிறாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. சொல்லவும் இல்லை அம்மா வந்துட்டு. ஏன்னா நைட்டில் நான் எழுந்து சமைச்சு கொடுத்தா எனக்கு வந்து அவங்க என்ன வாங்கிட்டு வராங்க போகிறாங்கன்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் தான் எழுந்திருக்கலையா, நைட்டு வந்து அவங்க தான் எங்களுக்கு சமைச்சே தந்துட்டு இருந்தாங்க. அதனால் நான் எதையுமே கண்டுக்கவே இல்லை. அன்றைக்கி கூட நம்ம வந்துட்டு வருஷம் ஃபுல்லாகவே தான் உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு படுத்திருக்கோம். இந்த வருஷமும் இப்படியே இருந்தால் என்ன பண்ணுறது, அதுவும் நியூ இயர் அன்றைக்கே இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு தான் மொல்ல மொல்ல எழுந்துட்டேன். எழுந்ததும் அம்மா பொங்க வரிசெல்லாம் வச்சு கொடுத்துட்டு கொடுத்துட்டு நியூ இயர் அன்றைக்குமே அம்மா வந்து வேலைக்கு தான் போனாங்க. போகலையே இருந்தாலும் அப்பா பற்றி சொல்லி கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு போனதுனால எனக்குமே வந்து மனசு தாங்கலை. ஏ இந்த உலகத்தில் வந்துட்டு எத்தனை பேர் நம்ம சுற்றி இருந்தால் சுற்றி இருந்தாலுமே சில உறவுகள் நம்ம கூடயே இருந்துட்டு இல்லை அப்படின்னாலும் மனசு ஏற்றுக்காது.
நம்மள
அதே மாதிரி கூட வாழ்ந்தவங்க நம்ம கூட இல்லைன்னா அது கடைசி வரைக்குமே வந்துட்டு மனசு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அது ஒரு சில க ஒரு சில கட்டத்தில் வந்துட்டு நம்மளை பார்த்துட்டு ஒதுங்கி போக்குள்ள, நம்மளை பார்த்துட்டு ஏதாவது சொல்லக்குள்ள அந்த வலியை விட இந்த வலி ரொம்ப கொடுமையாக இருக்கும். எங்கள் அம்மா வந்துட்டு ஒவ்வொன்றுமே எங்ககிட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எங்கள் அம்மாவை பார்த்துட்டு ஒதுங்கி போகக்குள்ள, எங்கள் அம்மா போகக்குள்ள ஏதாவது சொல்லக்குள்ள எங்கள் அம்மா யாருக்கிட்டையும் எதிர்த்து நின்று எதுவுமே கேட்க மாட்டாங்க.
கடவுளே நீ பார்த்துக்கோ அப்படின்னு மட்டும்தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க எல்லாருக்கிட்டையும் இந்த சண்டை போட்டுட்டு அந்த மாதிரிலாம் அது ஒரு கே அந்த கேரக்டர் கிடையாது. அவங்க என்ன சொன்னாலும் சொல்லட்டும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஸோ இந்த நிலைமையில எங்கள் அம்மாவை இப்படி பார்க்கக்குள்ள தான் எங்களுக்கு இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால தான் நானுமே அழுதுட்டேன். மியா அதனால தான் நான் இருக்கேம்மா, உன் அப்பா நான் இருக்கேன், நீ அழாத அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்லுச்சு. சரி, நல்ல நாள் அதுமா அழக்கூடாது அப்படின்ட்டு நானும் அப்படியே மைண்டை மாற்றிட்டு பசங்களுக்காக இருந்துட்டேன். ஒரு சில
தீனாவோட உண்டியல். ஸோ தீனா வந்துட்டு எனக்கு வந்து ரொம்ப ஒரு லோன் கட்ட முடியாத சுச்சுவேஷன், அந்த டைம்ல என்கிட்ட காசே இல்லை, துணி தைச்ச காசும் யாரும் தரல அப்படின்னு ரொம்ப நான் ஃபீல் பண்ணக்குள்ள தீனா தான் எனக்கு வந்துட்டு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கான். இல்லை ஒரு தடவை நான் ரொம்ப லோன் கட்ட முடியாத இருந்த சுச்சுவேஷன்ல வந்துட்டு எவ்வளோப்பா கொடுத்தேன், மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா கொடுத்து தீனா வந்துட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணான். ஆமாம் தானே? அப்புறம் இப்போ ரீசெண்டாக கூட நான் இந்த சாரீ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணக்குள்ள ஆயிரம் ரூபாய் கொடுத்தா தீனா வந்துட்டு. தீனா சேர்த்து வச்ச காசுல இருந்து எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஹெல்ப் பண்ணான். நான் நாங்கள் வந்துட்டு அப்பப்போ துணி தைக்கிற காசுல நூறு அந்த மாதிரி நூற்றி ஐம்பது இரநூத்தி ஐம்பது அந்த மாதிரி ஐம்பது பத்து இருபதெல்லாம் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்கல்ல, அந்த நூறுரூபாய் இரநூறுபாயை நான் வச்சுப்பேன். அந்த பத்து இருபது ஐம்பது அந்த மாதிரி கொடுத்தா நீ வச்சுக்கோ தீனா, நீ வச்சிரு அப்படின்னு சொல்லி காந்தி தாத்தா இருப்பாரு தான்.
மாங்க ஒரு காந்தி தாத்தா இது
காசுல இப்பதான் காந்தி தாத்தாவை பாக்குறான் போல, அதனாலதான் தாத்தா தீனாவுக்கு வந்துட்டு காந்தி தாத்தா சொல்லிட்டு இருக்கா.
இப்படி தெரியுதா?
அந்த அப்படி தெரிஞ்சாதான் வந்து அது நல்ல நோட்டு, இல்லைன்னா கள்ள நோட்டு.
பின்னாடி பார்த்தா
இப்ப ரீசெண்டா நான் சாரீ பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணக்குள்ள எவ்வளவு தீனா கொடுத்தேன்?
ஆயர்.
ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஹெல்ப் பண்ணான். ஸோ அந்த மாதிரி நான் வந்துட்டு அந்த பத்து இருபது முப்பது அந்த மாதிரி கொடுக்குறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து நான் தீனா கிட்ட கொடுத்து வைப்பேன். அந்த நூறு இரநூறு ஐநூறுரூபா அந்த மாதிரி கொடுத்தா அது நான் என்னோட செலவுக்காக நான் வச்சுப்பேன். நானுமே முன்னாடி வந்துட்டு நூறுரூபா கொடுத்தா அதுல வந்து இருபது ரூபா முப்பது ரூபா தனியா உண்டியல்ல எடுத்து வச்சுட்டு மீதி காசு வந்து என்னோட செலவுக்கு வச்சுப்பேன். இப்ப நான் துணி கொஞ்சம் கம்மியா தைக்கிறதுனால அப்படியே செலவுக்கு தான் ஓடிடுது. மணி சேவ் பண்ணி வைக்கிறதுக்கு இப்ப எதுக்கு என்கிட்ட எதுவுமே கிடையாது. தீனா மட்டும்தான் எனக்கு அப்பப்ப ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். ஸோ இப்போ இந்த வீடியோவில் இருக்கிறதுமே வந்துட்டு இந்த உண்டியல்ல இருக்கிறதுமே வந்துட்டு எதுக்காக அப்படின்னா, எங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி, சுத்தமா என்கிட்ட காசே இல்லை அப்படின்ற பட்சத்துல தீனா தான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா, தீனா ஹெல்ப் பண்ணுவான். தீனா கிட்ட குடுக்குற காசு எப்பயாவது ஒரு தடவை அந்த சில்லற காசுலாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா அந்த மாதிரி கொடுத்தா கூட, அந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா கொடுத்தா சாமி படத்துக்கிட்ட ஒரு உண்டியல் வச்சிருப்பான். அதுல போட்டு வச்சுட்டு பத்து ரூபா இருபது ரூபா முப்பது ரூபா ஐம்பது ரூபா அந்த மாதிரி ஆனதும் அம்மாவுக்கு வந்து வியாபாரத்துக்கு சில்லறை தேவைப்படுமா, அதனால அம்மா கிட்ட கொடுத்துட்டு ஆயா இதுல இருபது ரூபா இருக்கு, நான் இருபது ரூபா போட்டுட்டு தாளா இருபது ரூபா எடுத்துக்கிறேன், நோட்டா எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது ரூபா போட்டுட்டு ஐம்பது ரூபா எடுத்துப்பான். சில்லறை ஐம்பது ரூபா போட்டுட்டு ஐம்பது ரூபா எடுத்துப்பான். நூறு ரூபா வரைக்கும் சேர்த்து நூறு ரூபா போட்டுட்டு நூறு ரூபாயா எடுத்துப்பான். அது மாதிரி சில்லறையை அம்மா கிட்ட கொடுத்துட்டு அவங்க கிட்ட இருக்க நோட்டை வாங்கி இந்த உண்டியல்ல போட்டுப்பான். சில்லறையை வந்து சாமி படத்துட்டு ஒரு உண்டியல் வச்சிருக்கான். ஆஹ் அதுலதான் போட்டு போட்டு சேர்த்து வச்சுப்பான். இன்ன வரைக்கும் அவன் எடுத்துட்டு போய் செலவுலாம் பண்ணவே மாட்டான். இந்த டப்பா இருக்கு இல்லைங்களா, இது வந்து தீனாவோட சாமி. இது வந்து நாங்க ஆமா, இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த சாமி.
குபேரசாமி.
இப்ப வந்து நாங்க சமயபுரம் போயிருந்தப்போ இந்த சாமி வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து தீனா குட்டியா இருக்கக்குள்ள நாங்க வந்து பெரிய கோவில்ல வாங்கினோம்.
இங்க பாருங்க,
இது நல்லா இருக்கும். ஆக்சுவலா இது வந்து ஆஹ்
இதுலதான் நிறைய காசு சேரும். என் பாப்பா வந்து இதை உடைச்சிருச்சு.
பாப்பா உடைச்சிருச்சு. சரி உடைச்ச சாமியை வீட்டுல வைக்க கூடாது, தூக்கி போடணும்னு தீனா கிட்ட சொன்னாலும் சென்டிமெண்டா எனக்கு அதுதான் வேணும், அந்த சாமி இருந்தாதான் எனக்கு காசு சேரும்னு சொல்லிட்டு இந்த சாமியை வந்துட்டு தீனா தூக்கியே போட மாட்டான். ஸோ இதுலதான் சில்லறை காசுலாம் சேர்த்து வச்சுட்டு நோட்டா மாத்தி, ஆமா இதுல சேர்த்து வச்சுட்டு நோட்டா மாத்தி இதுல போட்டு வச்சுப்பான் தீனா வந்துட்டு. இவனுக்கு ஒரு குபேரசாமி பொம்மையும் வாங்கி கொடுத்தோம். அது வந்து ஸ்கூல்ல பனிஷ்மெண்ட்டு லேட்டா வராங்க, யூனிஃபார்ம் வந்துட்டு ப்ராப்பரா வரல அப்படின்னா அது வந்து பனிஷ்மெண்ட்டா அஞ்சு அஞ்சு ரூபாய் போடுவாங்களாமா. அதனால அந்த அந்த குபேரசாமி பொம்மையை வந்துட்டு ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போயிட்டான் தீனா வந்துட்டு. ஸோ தீனா கிட்ட இருக்க நல்ல பழக்கம் இது. அதே மாதிரி இப்ப இந்த நியூ இயர்ல வந்துட்டு தீனா வந்து எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்கான். என்னன்னு கேளுங்களேன். என்னது இது?
எப்பயுமே கோவப்படக்கூடாது.
ஆமா, இதுக்கப்புறம் வந்துட்டு கோவப்பட மாட்டேன். ரொம்ப கோவப்படுவான், என்னை விட கோவப்படுறான், அதனால கோவப்பட மாட்டேன், இந்த நியூ இயரோட ஸ்டாப் பண்ணிடுவேன்னு சத்தியம் பண்ணியிருக்கான். நைட்டே சத்தியம் பண்ணிட்டான். ஸோ எல்லாரும் முன்னாடி இப்பயும் சத்தியம் பண்ணு. ப்ராமிஸ்.
ப்ராமிஸா நான் இனிமே கோவப்பட
என்கிட்ட கோவப்படுறதை விட மியா கிட்ட கோவப்படுவான். ஸோ அதனாலதான் மியாவுக்கு வந்து இன்னைக்கு வந்து நியூ இயர் அதுமா இதே போல மியாவுக்கும் ஒரு உண்டியல் வாங்கி கொடுத்து, ஸோ மியாவுக்கும் மியாவையும் கொஞ்சம் கொஞ்சமா மணி சேவ் பண்ணணும் அப்படின்ற பழக்கத்தை இனிமே தான் சொல்லி தரணும் நாங்க.
நாங்களாம் எங்கள் அம்மா வச்சா காசு ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்றான்னு கொடுத்தாலும் நான் சேர்த்து வைப்பேன்.
ஆமா, தீ தீனா வந்து சேர்த்து வைப்போம்.
மியா மட்டும்தான் வாங்கி சாப்பிடுவேன்.
அந்த ஒரு நல்ல பழக்கம் இருக்கு. மியா கிட்ட ஐம்பது ரூபா கொடுத்தாலும் அது குடு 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 குடுன்னு அங்க கடைக்கு ஓடிட்டு ஐம்பது ரூபாய்க்கு என்ன வாங்க முடியுமோ அதையெல்லாம் வாங்கிட்டு வந்துரும். ஸோ மியா கிட்ட அந்த பழக்கம் இருக்கு. அதை கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கலாம். அது சின்ன பிள்ளை, செல்ல பிள்ளையா வரையும் ஆயிடுச்சு. அது சொல்லி சொல்லியே அதுவே எப்படி சொல்றது, அதுக்கு ஒரு இப்ப பிளஸ் என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நானே குறை மாசத்துல பிறந்தான் என்ன அடிக்கிற அப்படி சொல்லும். நானே குறை மாசத்துல பிறந்தேன் என்னை திட்டுற அப்படின்னு சொல்லும். மியா அதை வச்சு தப்பிச்சிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் எல்லாம் வந்துட்டு மியாவுக்கும் அந்த பழக்கத்தை நாங்க ஏற்படுத்திடுவோம். ஓகேவா? இல்ல பத்திரமா வச்சுக்கோ.
சடனாக வந்துட்டு டிவி போட்டேன். டிவி போட்டதுமே வந்துட்டு நியூஸு நியூஸ் சேனல் தான் ஃபஸ்ட்டு வரும். ஸோ சேனலில் வந்துட்டு ராசி பலன் சொன்னாங்க. நியூ இயர் அதுமா அப்படியே கேட்கக்குள்ளேயே அவ்வளோ புல் அரிச்சிருச்சு. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. கேட்கக்குள்ளே சந்தோஷமாக இருக்குது. என்ன ஏன்னா என்னோடய ராசி வந்து கடக ராசி. ஸோ கடக ராசிக்கு வந்துட்டு இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராது. ஸோ அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட உன்னுடைய பிரச்சனைலாம் கஷ்டங்கள்லாம் தீர்ந்து போச்சு. அதனால இதுக்கப்புறம் நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் எது பண்ணாலுமே அது வந்து சக்ஸஸாக வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. ஸோ அதனால் உடனே வந்துட்டு இதை வீடியோவாவது எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். என்னோடய ராசி வந்து கடக ராசி. ஸோ நான் பிஸ்னஸ் பண்ணுறதை பற்றி அவங்க சொன்னதுமே ஓகே, நம்ம பிஸ்னஸும் இதுக்கப்புறம் நல்லா டெவலப் ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கையோடு தொடங்கும் அப்படின்ட்டு இருக்கேன்.
வந்துட்டு
ஓஹோ, இல்லை நல்லா இருக்கு.
தீனாவுக்கு வந்துட்டு தீனா வந்து காசு சேர்க்கிறான், உண்டியல் வச்சிருக்கான்னு நாங்க சொன்னது மியாவுக்கு வந்துட்டு உண்டியல்ல காசு போடணும்னு ஆசை வந்துருச்சு. அதனால தீனா வந்துட்டு ஏற்கனவே வந்து ஒரு உண்டியல் வந்து வீட்டுல வச்சிருந்தான். அஹ் பழசு. இன்னொன்னு வந்துட்டா ப்ளூ கலர் இருக்கும், அது வந்து ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போயிட்டான். ஸோ இது சும்மா தான் இருக்கு. ஸோ பின்னாடி வந்துட்டு அந்த டப்பா மாதிரி இருக்கும் இல்லைங்களா, ஹோல்ஸ் மூடி இருக்கும்ல, அது வந்துட்டு உடச்சிட்டா, பாப்பா தான் உடச்சிட்டா, அது ஏற்கனவே உடச்சிட்டா. அதனால இது சும்மாவே இருந்துச்சு. ஸோ இப்போ அவன் வந்து யூஸ் பண்றதுனால எனக்கும் நான் உண்டியல் சேர்க்கணும், ஆயா எனக்கு பொங்க காசு கொடுத்துச்சுல அதை கொடு அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி வச்சுக்கிச்சு. எவ்வளோடா தங்கம்? ஐநூறு ரூபா காமி.
ஐநூறுரூவா ஐநூறுரூவா.
ஆ ஐநூறு ரூபா வந்துட்டு வச்சிருக்கா. ஸோ ஆக்சுவலாக நாம வந்துட்டு பிஸ்னஸ்க்காக இது வாங்கிட்டு வந்தோம். எனக்கு எப்படி யூஸ் பண்றதுன்னு கூட இது வரைக்கும் தெரியல. என்ன பண்றதுன்னு பார்த்தா இவ ரொம்ப அடம் பண்ணிட்டு இருந்தாளா, சரி இதை வச்சு வந்துட்டு பாப்பாவுக்கு ஒரு உண்டியல ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு இது.
எனக்கு ஒண்ணு கூட தெரியல.
ஆமா, இது எப்படி யூஸ் பண்றதுன்னே எனக்கு வந்து தெரியல.
ஏற்கனவே எங்க அம்மா யூஸ் பண்ணவே இல்லை இது.
ஆமா,
ஓ, இது என்ன அம்மா இப்படி இப்படி இருக்கு?
இரு இரு இரு. எனக்கு இது யூஸ் பண்ண தெரியல, ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறதுனால யூஸ் பண்ண தெரியல. மேடத்துக்கு யூஸ் பண்ண தெரியுமாமா?
எனக்கு தெரியும், உனக்கு தான் தெரியாது.
அவ பாப்பாவுக்கு தெரியுமா? எனக்கு தெரியல. என்னங்க பண்றது?
ஏ, இப்படியா இப்படி பண்ணி இப்படி ஈத்து அப்படியே அப்படியே பண்ணி இப்படி ஈத்து அப்படியே ஒட்டி அங்கே இங்கே ஒட்டி.
அப்படியே பண்ணி அப்படியே இழுத்து. ஸோ மியாவுக்கு வந்து உண்டியல் ரெடி பண்ணியாச்சு. ஸோ சாமியை ப்ரே பண்ணிக்கிட்டு நீ நிறைய காசு சேர்க்கணும்னு உண்டியல் போடு. அதே குபேர சாமி. இது மட்டும் ஐநூறு ரூபாயா இல்லைன்னா எங்க ஊர் கடைக்கு இந்நேரம் ஓடி இருக்கும். ஸோ ஐநூறு ரூபாயா இருந்ததுனால மியாவுக்கு செலவு பண்ண தெரியாதுன்னு இல்ல உண்டியல்ல போடுற. அப்படித்தானடா? இனிமே காசு சேர்ப்பியா?
ம்
ஆஹ் ஓகே. சக்சஸ்ஃபுல்லா இன்னைக்கு நியூ இயர் நியூ இயர் அதுமா பாப்பா வந்துட்டு ஐநூறு ரூபாய் சேர்த்தா.
இனிமே
ம்
இனிமே நான் ஸ்நாக்ஸே சாப்பிட மாட்டேன். ஏன்னா கடையில ஸ்நாக்ஸ்லாம் என்ன வச்சிருக்கான்னு தெரியுமா?
ம்
மருந்து போட்டு செய்றாங்க.
ம்
அதனால நான் இனிமே போக மாட்டேன் கடைக்கு.
நிஜமாவா?
ஆ
சரி, இதுக்கப்புறம் நான் அம்மா கொடுக்குற காசை இந்த உண்டியல்ல நீ போட்டு வச்சுட்டு அண்ணா எனக்கு எப்படி ஹெல்ப் பண்றானோ அதே மாதிரி நீ ஹெல்ப் பண்ணணும், சரியா?
கூட்டுண்டா.
ஆ சரி, போய் சாமி படத்துல வச்சுட்டு வா.
அம்மா, எங்க சாமி பத்தில வைக்கணும்?
அங்க வச்சுக்கோ. இதுலடா லூசு மாதிரி வந்து கையில கொலுசு போட்டுட்டு இருக்கேன்னு பாக்குறீங்களா? எனக்கு ரெண்டு நாளா வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாம போயிட்டு. ஸோ ரொம்ப எனக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சுன்னா கையில, காதுல, கழுத்துல, கால்ல போட்டிருக்க எல்லாத்தையுமே இந்த மாதிரிதான் கழட்டிடுவேன். இதெல்லாம் கழட்டினா மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் நார்மலா வருவேன். அதுக்காக இதெல்லாம் கழட்டி வச்சிருந்தது. ஸோ நியூ இயர் அதுமா எதுவும் போடக்கூடாது, போடாம இருக்கக்கூடாதுன்றதுக்காக காலையில தான் போட்டேன் இதெல்லாமே. ஸோ பாப்பா தான் வந்து கொலுசு போடுமா போடுமா சொல்லிட்டே இருந்தா.
எனக்கு கொலுசே இல்லையேம்மா.
அதனால ஆமா, பாப்பாவுக்கு கொலுசு இல்லை, பாப்பாவுக்கு கொலுசு வாங்கணும். கொலுசு வாங்கிடலாமா தங்கம்?
ஆ, எனக்கு கொலுசே இல்லையே.
சரி
அப்புறம் வளையலும் இல்ல.
சரி வாங்கிடலாம்.
ஆ,
வளையல்லாம் வந்துட்டு நான் வாங்கி தாங்க கொடுக்குறேன். இது வந்துட்டு தொலைச்சி கழட்டி கழட்டி ஸ்கூல்லயே போட்டுட்டு வந்துடுறா பாப்பா. இல்ல ஆமா தானே? இவ எடுத்துட்டு வர ஒரே பொருள் என்னன்னா அந்த லஞ்சு பேக்கும் ஸ்கூல் பேக் மட்டும்தான். உள்ள இருக்க திங்ஸ் எதுவுமே இருக்காது. உள்ள இருக்கிறது எல்லாமே தொலைச்சிட்டு வந்துருவா.
ஸ்லேட்டுமா.
ஆமா சரி.
ஸோ எங்களோட நியூ இயர் வந்துட்டு இப்படி தான் போச்சு. ஸோ பெருசாலாம் ஒன்றும் செலிப்ரேஷன் பண்ணலை. இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.